தள்ளு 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 தள்ளு. பேய் பிடிச்சாலும் கூட்டம் போறது, பிள்ளை பார்த்தாலும் கூட்டம் போறது. ஏன்டா அப்படி அரிசி மூட்டை மாதிரி சாயிருக்கியா?
ஐயா தள்ளி விட்டுட்டு நக்கலா பண்ற சொறி முத்து.
சொறி முத்துன்னு அரைஞ்சு பல்ல கழட்டி போடுவேன். சொறி முத்து ஐயனார்னு அழகா கூப்பிடுறா. முதல்ல சொறி முத்துங்கிறது, அப்புறம் ரிய தூக்குறது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சுருக்கி சுருக்கி முத்தையும் தூக்கிட்டு சூனா வரைக்கும் வர்றது. பேத்து விடுவேன். இல்லைன்னா மணியாடி சாமின்னு கூப்பிடுங்கடா.
சரியா மணியாடி சாமினா கூப்பிடுறேன், ஆக வேண்டியதை பாரியா.
சரிடா, இப்ப யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு?
கிழவிக்குத்தான்.
கிளவிக்கா? ஏன்டா அந்த ஊர்ல கிளவிக்கலாமாடா பேய் பிடிக்குது? என்ன பேய்களுக்கு கூறு இருக்கிட்டு போச்சா? ஆமா, அந்த கிழவி யாரு?
எங்க ஆத்தா பொண்ணு தாயி.
உங்க ஆத்தா பொண்ணு தாயா?
ஆமா.
கொஞ்சம் இரு. வாடா வாடா, நம்ம கிழவி அப்பா. டேய் ரெடி ஆயிக்க.
சரிண்ணே.
ஆமா, உன் பேர் என்ன?
அதான் பொண்ணு தாயின்னு சொன்னாங்கல்ல.
டேய், நான் பேயோட பேரை கேட்டேன்டா, பேப்பல கொஞ்சம் சும்மா இருடா. டேய், உன் பேர் என்னன்னு கேட்டல.
காத்தாயி பாறைப்பட்டி.
உன் ஊர் அது? உன் வயசு என்ன?
வயசு 21.
21 வயசா? ஆமா, 21 வயசு அழகு இந்த கிழவி மேல வந்து குடியேறி இருக்கே, என்ன காரணம்?
எங்க ஊர் கறிக்கடை பாண்டி என்ன கல்யாணம் பண்ண காத்துட்டு போயிட்டான்டா.
சரி, அதுக்கு இந்த கிழவி மேல வந்து ஏறி இருக்க நீ?
முதல்ல நடக்கல. பாண்டி வரசல்டா, அவங்க கூட ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சுட்டு தாண்டா நான் வெளியே போவேன்.
ஃபர்ஸ்ட் நைட்ட முடிச்சுதான் போவையா? இந்த உடம்புல வந்து ஃபர்ஸ்ட் நைட் பண்ணா கிழவியில செத்து போவா?
ஆசைத்தால் கவலை இல்லடா, என் ஆசை நிறைவேறண்டா.
ஆசை நிறைவேறணும்னா ஒரு சாராயத்தை கேளு, சூத்த கேளு. அதை விட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணணும்னா இதெல்லாம் நாங்க சட்டம் பண்ணி தர முடியும் உனக்கு.
சொன்னதை செய்த இதை
ஏய், இத பத்தி ஏன்டா பேசாத, உன்னோட இங்க ஜாஸ்தியா இருக்கு. நாங்கெல்லாம் சுருட்டி உருட்டி சுருக்கி வச்சிருக்கோம். வாயில கொஞ்சம் மரியாதையா ஓடிரு. நீ போக மாட்டியா?
முடியாது.
டேய், இது சரிப்பட்டு வராது. அந்த சாட்டையறா.
சாட்டை கொண்டு வரல.
சாட்டை கொண்டு வரலையா? டேய், வர வர ஓன் சேட்டையில அதிகமா இருக்கு. இங்க பாரு, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் தலையை கிள்ளி ஏதாச்சும் ஒரு பேய்க்கு காவு கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் தான் நீ போடா, போய் வாழ மாட்டேன் எடுத்து போடா.
ஏன் வாழ் மட்டும் எடுத்துட்டு வாயா.
ஏன் நீ போக மாட்டியா? உனக்கு ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்க? சும்மா பயமுத்துற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காத. ஆமா, இதுக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் பீதியெல்லாம் ஆக மாட்டோம், தெரிஞ்சுக்க. ஆக போடி ஆத்தா, நாங்க உன்ன மாதிரி கொல்ல பைய பார்த்தவங்க.
டேய் ஓடா ஓ
ஏய், வாடா சீக்கிரமா. எது வாடா,
ஓடா டேய்.
சீக்கிரம் வாடா. ஏண்டா டேய், ஒரு மனுஷன் தனியா விட்டு இவ்வளவு நேரம் கழிச்சா வர்றது?
இந்தாங்கண்ணே.
ஓட்டனா திட்டம் போட்டே வேலை பாக்குற நீ. ஏய், இந்த பார், என்ன பத்தி உனக்கு தெரியாது. நான் ரொம்ப பயங்கரமானவன். கொல்லிமலை பேயி, மோகினி பிசாசு, ரத்த காட்டேரியெல்லாம் ரத்தம் கக்க ஓட வச்சவன். எனக்கு பண்ணாம அந்த கிளவியை விட்டு விட்டு ஓடிரு.
என் சாதனை பத்தி உனக்கு தெரியுமாடா?
என்ன உன் சாதனை?
ஓடுற ரயில உயிரோடு வந்து ரெண்டு துண்டு ஆனவடா.
அதுக்கு
அந்த மாதிரி நீ விழுவியா?
ஓடுற ரயில்ல நான் போய் விழுவா? இது சரிப்பட்டு வராது. இப்ப உன்னை வெளுக்கிற வெளுல நீ எப்படி ஓட போறன்னு மட்டும் பாரு. என் காத்தாயி. ஏண்டா, என்ன கிளை வாயில இருந்து பழைய ஆரன் சவுண்ட் வந்து கப்புன்னு மூடிக்கிச்சு, என்னன்னு பாரு.
தெரியலையே.
என்னடா
அண்ணே, கிளவி செத்து
செத்து போச்சா?
ஆமாண்ணே.
என்னடா சொல்ற?
தானா போற உசுர தடியில அடிச்சு கொன்ன மாதிரி கொன்னுட்டீங்களே.
ஐயோ, கிளவி செத்து தெரிஞ்சா கூடவே நம்மளையும் செத்துல அனுப்பிடுவாங்க.
எது எப்படியோ முதல்ல என்ன காப்பாத்துங்க.
செருப்பு பிஞ்சிரும். நான் எப்படி தப்பிக்கணும் அதை ஃபாலோ பண்ணி தப்பிக்க பாரு. எப்படி தப்பிக்க போறேன்னு எனக்கே தெரியும். நான் என்ன பண்ணுவேன்? யாய் காத்தாயி, போயிரு போயிரு.
அதான் போயிருச்சே.
டேய் சும்மா ரா, தப்பிக்கிறதுக்கு புது ரூட்ட போறா, பேசாம ரா. ஏய் இப்ப நீ போகல. வா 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 அப்படி. ஏய் என்ன நிக்கிற? வெளியே வந்தாச்சுல, ஏன் நிக்கிற? போ. என்ன பல்ல காட்டிட்டு இழிக்கிற? அடி பாவி காத்தாயி, கிளவிய கொன்னுட்டையா?
கிளவி செத்து போச்சா?
உன்னை விட மாட்டேன். எங்க ஊரு கிளவிய கொன்னதுக்கு உன்னை கட்டி வச்சு அடிக்கல. நான் சொல்லி
ஐயோ, மொத்தத்துல கிளவிய கொன்னுட்டாங்களேயா.
அட கிளவி விடியா, அது இன்னைக்கெல்லாம் நாளைக்கு போற கெட்டதா? அங்க பாரியா, தான் உயிரையே பணைய வச்சு அந்த பேயை விரட்டி பிடிக்க என்னமா போராடுறாரு. இந்த மாதிரி ஒரு சாமியாரு நம்ம ஊருக்கு கிடைப்பாரா? முதல்ல அவரை கையெடுத்து கும்பிடுங்க ஐயா.
அப்பாடா, நம்பிட்டாங்க. ஏய் மரத்தை விட்டு இறங்கி எங்க ஓடுற? எறாத வழக்கு மாற தப்பிச்சோம்டா. சொரிமுத்து ஐயனாரே, ஒரு குலக்கேசிலிருந்து உன் பிள்ளைய காப்பாத்திட்டப்பா.
ஆமாண்ணே.
இந்த உலகத்துல எந்த ஊர் எந்த கண்ட்ரி டெவலப் ஆனாலும் இந்த ஊர் மட்டும் டெவலப் ஆகக்கூடாது. அப்பதான் என்ன மாதிரி துபாகூர் சாமியார்லாம் பொழப்பு நடத்த முடியும்.
தம்பி.
சரிடி, நான் என் ரெக்கார்ட் நோட் புக்கை எடுத்துக்கிறேன். நாளை காலேஜுக்கு வருவல்ல?
சரி சரி.
ஏய், நாளை காலேஜ்
என்னம்மா? நாளையில இருந்து காலேஜ் ஆரம்பம் போல இருக்கு.
ஆமாப்பா. சரிடி, வரேன். வரேன்ப்பா.
சரிம்மா. மது, கன்னத்துல வீக்கெல்லாம் சரியாயிருச்சு போல இருக்கு. அப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர சொல்லட்டுமா?
வேணாம்பா.
சரி, எப்போ வர சொல்லலாம் சொல்லு?
இப்போதைக்கு வேணாம்.
இப்போதைக்குன்னா?
நான் படிக்கணும்.
படி, அவங்க பாட்டுக்கு வந்து பாத்துட்டு போட்டோம்.
எனக்கு கல்யாணமே வேணாம்.
இந்த கல்யாணம் வேணாமா இல்ல கல்யாணமே வேணாமா?
எனக்கு கல்யாணமே வேணாம்.
உன்னை கேட்டு நீ சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் அவங்கள வர சொன்னேன். கிறுக்கச்சி மாதிரி மாத்தி மாத்தி பேசுறேன். நான் என்ன மடையனா?
ஓஹோ, உங்களுக்கு மட்டும் தான் கோவம் வருமா?
மது, மது, என்னாச்சு? மது, உடைக்காத. மது, மது, என்னாச்சு உனக்கு? ஏய், விடியா. ஏய், மது, ஏய், உடைக்காத. மது, ஏய், ஏய் ஏய், என்ன விடுறீ? அவன போய் விடுறீ. என்ன விடுங்க. ஏய் மது, மது சொல்றேன் கேளு. உனக்கு என்ன? ஏய் மது.
ஐயா ஐயா, நல்லா யோசிச்சு பாருங்க ஐயா. நம்ம தோப்பு தீ பிடிச்சு எரிஞ்ச அன்னைக்கு ராத்திரி தாயா தங்கச்சி அடிபட்டு கண்ணை வீங்கி வந்துச்சு. இப்ப நடக்கிறது எல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லாம் அந்த முனியோட வேலை மாதிரி தாயா தெரியுது.
யாராவது முனி அதத்தன் பேசினா நான் நல்லவளா இருக்க மாட்டேன்.
நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சுங்கய்யா. முனின்னு சொன்னோன்னு எப்படி கோவம் வருது பாத்தீங்களா? ஐயோ ஐயோ, இது முனிதாயா முனிதாயா, பாண்டி முனியா, பாண்டி முனி. சிரிக்குது சிரிக்குது, சிரிக்கிறத பாத்தீங்களா ஐயா? சிரிக்கிறத பாத்தீங்களா? இது முனியேதான். நடுச்சாமத்துல வயசு புள்ள தனியா வந்துச்சு இல்லையா, அப்பதான் அந்த முனி அடிச்சிருக்கு. இதை சும்மா விடக்கூடாதுமா. இதுக்கு ஆக வேண்டியது டக்குன்னு பாக்கணுங்க ஐயா.
உடனே அதை சரி பண்றதுக்கு என்ன ஏற்பாடோ அதை பண்ணி தொலை.
ஆகட்டுங்க ஐயா, ஏற்பாடு பண்ணிடுவோம், ஏற்பாடு பண்ணிடுவோம்.